Tecno pop 8 அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் சென்ட்ரிக் ஸ்மார்ட் ஃபோன் இன்றைக்கி நம்ம கையில் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ஃபோனோட unboxing மற்றும் முழு விமர்சனத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவு தாங்க. முதல்ல இந்த ஃபோனில் இருக்கிற வெளியே இருக்கிற கவரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேக் சைடில் இருக்கிற அந்த சீலையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஃபோனோட பாக்ஸோட ஃப்ரண்ட் சைட் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து 64 GB internal storage, அது மட்டும் இல்லாமல் 8 GB RAM இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆக்சுவலாக 4 GB RAM இருக்குது. இது போக 4 GB வரையும் எக்ஸ்டெண்டல் பண்ணலாம். மொத்தமாக 8 GB வரையும் எக்ஸ்டெண்டல் பண்ணலாம். இது போக டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. டிடிஎஸ் சப்போர்ட்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 400% வால்யூம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. டிஸ்பிளே பொறுத்து 90 Hz refresh rate இருக்கு. 5000 mAh battery, octa-core chipset இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட பேக் சைட்லேயும் நமக்கு வந்து சில வகையான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது வீடியோட இடையில சொல்றேன். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து முதல்ல வர்றது Tecnoவோட அந்த pop 8 ஸ்மார்ட் ஃபோன் தான். இப்போ ஸ்மார்ட் ஃபோனை சைடில் எடுத்து வச்சுட்டு மேலும் பாக்ஸில் எல்லா விஷயங்கள் தாராங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு 10 வாட் அடாப்டர் தராங்க. ஸோ நார்மலாக 10 வாட் அடாப்டர் தான், ஃபாஸ்ட் சார்ஜிங் கிடையாது. இது போக வந்து சார்ஜ் பண்ணுறக்கா USB type C board தராங்க. ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு USB type C board தந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இது போக SIM ejector tool, warranty card, user manual, இது போக சாஃப்ட் TPU கேஸும் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனோட வருது. இப்போ டேரெக்டாக ஸ்மார்ட் ஃபோனை பற்றி பார்க்கலாம். ஸோ ஸ்மார்ட் ஃபோனுக்கு வெளியே இருக்கிற அந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அப்படியே வந்து நமக்கு வந்து இந்த ஸ்டிக்கரும் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு ஸ்டிக்கரையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பேக் சைடில் இந்த ஃபோனோட பில்டு அப்படின்னு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பட்ஜெட் உள்ள ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பிளேஸ்மெண்ட் பற்றி பார்க்கலாம். பேக் சைடில் டியூவல் கேமரா செட்டப்போட LED flash வருது. அது போக பாட்டம் சைட் பார்த்தீங்கன்னா Tecnoவோட பிராண்டிங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபோனோட பாட்டம் சைடு நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 3.5 audio jack, microphone, USB type C port, speaker grills இருக்கு. ஃபோனோட டாப் சைடில் இன்னொரு ஸ்பீக்கர் கிரில் கொடுக்குறாங்க. அதான் நமக்கு வந்து டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வருது. அதுவும் இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்கிறது பாசிட்டிவான விஷயம். ஃபோனோட ரைட் சைடு நமக்கு பவர் பட்டன் மற்றும் வால்யூம் கீஸ் வருது. நமக்கு வந்து பவர் பட்டன் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனராகவும் கொடுக்குறாங்க. Tecno இங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஃபோனோட லெஃப்ட் சைடு நமக்கு வந்து சிம் ட்ரே தராங்க. இந்த சிம் ட்ரே வந்து நமக்கு வந்து டெடிகேட்டட் சிம் கார்டாக தராங்க. ஆனால் ரெண்டு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் டைம் யூஸ் பண்ணலாம். 1 TB micro SD கார்டுக்கான சப்போர்ட்டும் இந்த ஃபோனோட கொடுக்குறாங்க. மேலும் இந்த ஃபோனுக்கு வந்து IPX2க்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் லைட்டாக வந்து தனிப்பட்ட பிரச்சனை இருக்காது. இது போக ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து எதிர்பார்த்தது பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டான ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்சிவ்னஸான ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஃப்ரண்ட் சைடோட டிஸ்பிளே பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் ஒரு 6.56 இன்ச்சுக்கான HD+ resolution உள்ள IPS LCD display கொடுக்குறாங்க. இது ஒரு பஞ்ச் ஹோல் டிஸ்பிளேயாக வருது. மேலும் இந்த டிஸ்பிளேக்கு வந்து 90 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்டும் கொடுக்குறாங்க. டிஸ்பிளேயோட குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது வியூவிங் ஆங்கிள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டீசெண்டாக இருந்துச்சு. குறிப்பாக இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நமக்கு வந்து பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே இருக்குது. அதுவும் 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட கொடுத்துருக்கிறது இன்னொரு நல்ல விஷயம். ஸோ டிஸ்பிளேயோட குவாலிட்டி குறை சொல்கிற மாதிரி இல்லை, நல்லாவே இருக்குது. மேலும் இந்த டிஸ்பிளேயோட நமக்கு வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக வந்து ஒரு குட்டி ஃபிலிமும் கொடுத்துருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்காக. அது போக பாண்டா கிளாஸோட ப்ரொடெக்ஷனும் தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்பிளேயோட ப்ரொடெக்ஷன் கூட இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட ஓஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது ஆண்ட்ராய்ட் 13ஓட கோ எடிஷனில் ரன் ஆகுது. அதாவது HiOS 13.0 இன்டர்ஃபேஸில் ரன் ஆகுது. யூஏ பொறுத்தவரையும் எந்த ஒரு இடத்துலையும் நான் வந்து லாகினஸ் நோட் பண்ணலை. ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. அனிமேஷன்ஸ்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சு சொல்லலாம். குறிப்பாக நான் சொல்லணும் கேட்டிங்கன்னா இது ஆண்ட்ராய்ட் கோ எடிஷன் அப்படிங்கிறதுனால லைட் வெயிட்டான ஆப்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ரொம்ப ஹெவியான ஆப்ஸ் யூஸ் பண்ண முடியாது.
மேலும் வந்து ஃபோனோட லெஃப்ட் சைட் பார்த்து ஸ்வைப் பண்ணும்போது ஜென்ரல் நோட்டிஃபிகேஷன், ரைட் சைட் பார்த்து ஸ்வைப் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து குயிக் ஆக்சஸ் டோகுல் பார் எல்லாமே வந்து கிடைக்கும். மேலும் இந்த ஃபோனில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோனில் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அந்த ஸ்பீக்கர்லேருந்து வரக்கூடிய சவுண்ட் வந்து மற்ற ஃபோனை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்ல லவுடாக இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து கம்பெனி வந்து 400% வரையும் வந்து வால்யூம் வந்து அதிகமாக வந்து இதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிடிஎஸ் அவுட்புட்டும் கிடைக்குது. ஸோ இப்போ வந்து இதோட சவுண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க. அடுத்தபடியாக இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசலாம். ப்ராசர் அப்படின்னு பார்க்கும்போது இதில் யூனிசோக்கோட T606 அப்படிங்கிற ஆக்டோ கோர் சிப்செட் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த ஃபோன் வந்து ஆண்ட்ராய்ட் கோ எடிஷனில் ரன் ஆகிற காரணத்தினால நமக்கு இந்த ஓஎஸ் ரன் பண்ணுறதுக்கு இந்த ப்ராசர் போதுமானது தான். மற்றபடியே பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, apps light weight apps use பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மாதிரியான சில வகையான சோஷியல் மீடியாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பேசிக்கான சில ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கேம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்வல் கேம்ஸ் வந்து விளாடலாம். ஸோ அதில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை நீங்கள் வந்து மிட் செட்டிங் கேம்ஸ், ஹெவியான கேம்ஸ் விளாடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு செட் ஆகாது. மேலும் இந்த ஃபோனுக்கு வந்து ஆன்டிடூ ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது 2,40,000 கிட்ட வருது. ரேம் மற்றும் இன்டர் ஸ்டோரேஜ் கான்ஃபிகரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோன் வந்து 4 GB RAM 64 GB storage வருது. இது போக நமக்கு ரேம் பத்தலைன்னா அடிஷனலாக 4 GB வரையும் விர்ச்சுவல் ரேம் கெப்பாசிட்டியும் இருக்குது. ஆக மொத்தம் 8 GB RAM வரையும் கிடைக்குது. ரேம் வச்சு நமக்கு வந்து LPDDR4X RAM பயன்படுத்துகிறாங்க. ஸ்டோரேஜ் வந்து UFS 2.2 கொடுத்துருக்கிற பெரிய விஷயம். ஏன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல பேசிக்காக eMMC storage தான் கொடுப்பாங்க. ஆனால் tecno அதை கட் பண்ணாமல் இதில் வந்து டீசெண்டாக நமக்கு வந்து UFS 2.2 கொடுத்துருக்கிறது நல்ல விஷயம். மேலும் ஒருவேளை விர்ச்சுவல் ரேம் நீங்கள் வந்து அடிஷனலாக ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்காக மெமரி ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எவ்வளோ GB RAM உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் ஈஸியாக சூஸ் பண்ணி எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். இது போல் டைனமிக் போர்ட் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சரும் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நமக்கு வந்து ஃபோனோட நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த பஞ்சுவல் கேமராவை சுற்றி வந்து வருது. அது சார்ஜ் பண்ணும்போது, லோ பேட்டரி இருக்கும்போது, இல்லை நோட்டிஃபிகேஷன் வரும்போது, கால்ஸ் வரும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரியாக ஒரு குட்டி நோட்டிஃபிகேஷன் பில் ஷேப் ஐக்கான் மாதிரியாக காட்டுது. பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. அடுத்தபடியாக இந்த ஃபோனோட கேமராஸ் பற்றி பார்க்கலாம். பேக் சைடில் ரெண்டு கேமரா கொடுக்குறாங்க. மொதல் கேமரா 12 மெகாபிக்சலுக்கான ரியர் ஃபேசிங் கேமரா, ரெண்டாவதாக ஒரு ஏ லென்ஸ் கொடுக்குறாங்க. கேமரா இன்டர்ஃபேஸில் நமக்கு வந்து 2xக்கான டிஜிட்டல் ஜூம் பண்ணுறதுக்கு option, short video, video, AI cam, beauty, portrait, super night, அது போக வந்து AR mode மாதிரி பல விதமான விஷயங்கள் நமக்கு வந்து மோட்ஸாக கொடுக்குறாங்க. ஸ்லோ மோஷனும் இருக்குது. கேமராவோட குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பிரைமரி கேமரா வந்து நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ். குறிப்பாக வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்து இந்த கேமராவா அப்படிங்கிற மாதிரியாக நமக்கு பிரைமரி கேமரா நல்லாவே இருக்குது. ஃபோக்கஸிங் மட்டும் அப்பப்போ வந்து அடிபடுது. மற்றபடியாக கரெக்டாக வச்சு எடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஷாட் வந்து இந்த கேமரால வந்து கிடைக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஒர்த்தான கேமரா தான். ஸோ பேக் சைட் கேமரா டீசெண்டாக இருக்குது. அதே ஃப்ரண்ட் செல்ஃபி அப்படின்னு பார்க்கும்போது 8 மோசக்கான ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா கொடுக்குறாங்க. f2.0 ஆப்பர்ச்சரில் வருது. ஃப்ரண்ட் சைட்லேயுமே நமக்கு வந்து LED flash support தராங்க. நமக்கு நார்மல் செல்ஃபி ஷாட்ஸ்லாம் வந்து நல்லாவே இருக்குது. போர்ட்ரேட் மட்டும் எட்ஜ் டிடெக்ஷன் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. இப்போ ரியர் ஃபேசிங் கேமரா மற்றும் ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமராவில் எடுத்த வீடியோ சாம்பிளை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த ஃபோனோட ரியர் ஃபேசிங் கேமராலேருந்து எடுத்த வீடியோ ஃபுட்டேஜ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்டெபிலைசேஷன்லாம் எந்த ஒரு விஷயமும் இந்த ஃபோனில் கிடையாது. மற்றபடியாக ப்ரைஸ் பாயிண்ட் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வீடியோ ஃபுட்டேஜ் வந்து ஓரளவு டீசெண்டாக அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த செல்ஃபி கேமராலேருந்து எடுத்த வீடியோ ஃபுட்டேஜ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்குமே ஸ்டெபிலைசேஷன் எந்த ஒரு விஷயமும் கிடையாது.
க்ளவுட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளவுடாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ப்ளோன் அவுட் ஆயிருக்கு. ஆனால் வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட் வழக்கமாக பெரிய ப்ராப்ளம் இல்லை. மற்றபடியாக ப்ரைஸ் பாயிண்ட் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து ஓரளவு டீசெண்டான ஒரு குவாலிட்டி மாதிரி தான் தெரியுது. ஸோ இதுவுமே வந்து செல்ஃபி கேமரா வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ஓரளவு டீசெண்டான ஒரு கிளாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக இந்த ஃபோனோட பேட்டரிஸ் பற்றி பேசலாம். இதில் ஒரு 5000 mAh battery கொடுக்குறாங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கு 10 வாட்கான அடாப்டர் வருது. ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் கிடையாது. மற்றபடியாக பேட் லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது ஆவரேஜ் யூஸில் வந்து 1.5 நாளைக்கிட்ட இந்த பேட் லைஃப் கிடைக்குது. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஆண்ட்ராய்ட் கோ எடிஷன் ரன் ஆகிறதுனால ரொம்ப ஒன்றும் பேட்டரி கன்சப்ஷன் வந்து அந்தளவுக்கு இழுக்கல. மேலும் இந்த ஃபோனுக்கு வந்து 38 நாள் வரையும் நமக்கு பேட்டரியோட ஸ்டாண்ட் பை கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கடைசியாக இந்த ஃபோனோட விலை அப்படின்னு பார்க்கும்போது வெறும் 6499 அப்படிங்கிற விலையில அமேசான் வெப்சைட்டில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த விலைக்கு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து 90 Hz refresh ரேட்டோட பஞ்சுவல் டிஸ்பிளே கிடைக்குது. UFS 2.2 storage கொடுக்குறாங்க. டீசென்டான கேமரா, ஃபாஸ்டான ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர், IPX2க்கான ரேட்டிங், நல்ல லவுடான ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுக்குறாங்க. இது போல் பஞ்சுவல் டிஸ்பிளே, நோட்டிஃபிகேஷன், பல விதமான விஷயங்களோட வர்ற இந்த ஃபோன் வெறும் 6499 அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ப்ரைஸிங் கொண்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு நெகட்டிவ் நமக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டும் இல்லை, மற்றபடியாக எல்லாமே பாசிட்டிவான விஷயம் தான் இந்த ஃபோனில் இருக்குது. ஒருவேளை இந்த tecnoவோட pop 8 நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட பை லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் இந்த tecnoவோட pop 8 பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் இன் தமிழுக்காக மற்றொரு வீடியோவில் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.